Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜனவரி 31ஆம் தேதி முதல் பிப்ரவரி 10ஆம் தேதி வரை உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்று சுழற்சி உருவாகிட்டு இருக்கு. இந்த காற்று சுழற்சி நமக்கு மழையை தரப்போகுது. அதாவது தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மட்டும் இந்த மழைப்பொழிவு தரப்போகுது. தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராமேஸ்வரம் இந்த மாவட்டங்கள்லாம் மழை எதிர்பார்க்கலாம். மழைங்கிறது ஒரு நாள் ஃபுல்லாக பெய்யக்கூடிய மழை கிடையாது. இது ஏற்கனவே வெயில் காலம் வரப்போகுது. ஸோ இப்போ வெயிலுக்கு இடையில் வெப்பநிலையை பொறுத்து இந்த மழை நமக்கு பெய்ய போகுது. எல்லா இடங்களும் பெய்யாது. ஒவ்வொரு இடத்துலையும் உயரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்து மட்டும்தான் இந்த மழை நமக்கு பெய்ய போகுது. ஸோ பல இடங்களில் மேகமூட்டம் காணப்படும். காலை 10 மணி அல்லது 11 மணிலேருந்து வானத்தில் மேகக்கூட்டங்கள் உருவாக தொடங்கிடும். ஸோ அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள வெப்பநிலையை பொறுத்து அந்தந்த இடத்துல சடனாக மழை பெய்யும். ஸோ மறுபடியும் வெயில் ஆரம்பிச்சிடும். ஸோ வெப்பநிலையை பொறுத்து மட்டும்தான் அந்த மழை, பெரிய மழையை எதிர்பார்க்க வேண்டாம். இந்த மழை ஜனவரி 31, பிப்ரவரி 1 மற்றும் பிப்ரவரி 2 தேதியில் மட்டும் காணப்படும். இதன் பிறகு பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 10ஆம் தேதி வரை இடைப்பட்ட தேதிகளில் பகல் நேரத்தில் அதிக வெப்பம் காணப்படும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு காணப்படும். வானிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் வானிலை தகவல் சம்மந்தமாக அப்டேட் போட்டேன்னா உங்களுக்கு வந்து சேரும். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை மைய தகவலை பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.